உண்மையிலேயே இந்த உலகத்தை எடுத்துக்கொண்டால் marumaithan ilatchiyam என்று வாழக்கூடியவனுக்கு எதுவும் கவலை தரக்கூடாது. அது முதல் விதி. இந்த உலகம் எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் marumaithan ilatchiyam என்று வாழ வேண்டியவனுக்கு எதுவும் என்ன செய்யக்கூடாது, கவலையாக இருக்கக்கூடாது. ஏன் எதுவும் கவலையாக இருக்கக்கூடாது? எல்லாமே அழிஞ்சு போகும்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்படித்தானே இல்லையா? இந்த குல்லுமன் அலைஹா ஃபான், இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லாமே அழிந்து செல்லக்கூடியது. அழிகிற ஒன்றுக்காக யாராவது கவலைப்படுவோமா? இது அழிஞ்சு போகும், நானும் அழிஞ்சு போறேன்னு சொன்னா யாரும் கவலைப்பட மாட்டோம். அப்ப அழிகின்ற ஒன்றுக்காக கவலைப்படுவதில் ஒரு சிந்தனை உள்ளவனுடைய முடிவு அல்ல. ஆனாலும் மனிதன் என்ற அடிப்படையில் கவலைகள் உருவாகும். ஒரு முஃமின் என்ற அடிப்படையில் எடுத்துக்கிட்டீங்க சொன்னா எதுக்கும் கவலைப்படக்கூடாது. அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகன் இப்ராஹிம் அடக்கப்படுகிற நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீர் விட்டு அழுதார்கள். அழுத நேரத்தில் நம்ம என்ன நினைப்போம்? எங்களுடைய இல்முக்கு தகுந்த கேள்வி என்ன தெரியுமா? அழுகிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நம்மளும் அழுவோம் அப்படிதான் நினைப்போம். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தையை மரணித்தான் அழுகிறாங்க, இந்த நேரத்துக்கு அழுதாட்டி யாராவது மனுஷனா அழத்தான் செய்வாங்க அப்படின்னு நம்ம அமைதியா இருப்போம். சஹாபாக்கள் என்ன கேட்டாங்க தெரியுமா? அல்லாஹ்வின் தூதரே, அத்தபுக்கி அழுகிறீங்களான்னு கேட்டாங்க. நம்ம என்னமோ நினைக்கிறோம், நம்ம தான் மனிதாபிமான கேள்வி கேட்கிற மாட்டோம். சஹாபாக்கள் என்ன கேட்டாங்க? அத்தபுக்கி நீங்க அழுகிறீங்களான்னு கேட்டாங்க. ஏன் கேட்டார்கள்? எங்களை விட இல்ம் அவர்களுக்கு இருந்தது. இதெல்லாம் ஒரு மூமின் அழக்கூடாது, இதுக்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, அழக்கூடாது என்று சஹாபாக்கள் கேட்டார்கள். உலகமே அழி அல்லாஹ் தஆலா அழி அழிய வைக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்குது, ஏன் நம்ம கவலைப்படணும் என்கின்ற அமைப்புல தான் கேட்டார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பதில் சொன்னார்கள். என்ன பதில் சொன்னார்கள்? ஹாதிஹி ரஹ்மத்துன் ஜஅலஹல்லாஹு ஃபீ குலூபி இபாதிஹி இன்னமா யர்ஹமுல்லாஹு மின் இபாதிஹி ருஹமா. எப்படி சொன்னார்கள்? ஹாதிஹி ரஹ்மா, இது அல்லாஹ் தஆலா வைத்திருக்கக்கூடிய ஒரு அருள், ஒரு கருணை, தனது அடியார்களுடைய உள்ளத்தில் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு கருணை. இந்த கருணையின் காரணமாக அழுகை உண்டாகும். அல்லாஹ் தஆலா இரக்கம் காட்டுவதெல்லாம் இந்த உலகத்தில் இரக்கம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனா சஹாபாக்கள் கேட்ட கேள்வியை பிழை என்று ரசூலுல்லாஹ் சொல்லல. அதுதான் ஒரு முஃமினுடைய பார்வை. இந்த உலகத்துல எந்த கவலையை எடுத்துக்கொண்டால் இது கவலையே கிடையாது. எனக்கு சுவர்க்கம் இல்லையா அதான் கவலை, எனக்கு சுவர்க்கம் இல்லையா அதான் உண்மையிலே கவலை. ஆனாலும் மனிதன் வட்டத்தோட்டு மனிதனால் என்ன செய்ய முடியாது, வெளியேற முடியாது. அப்ப சாதாரண கவலைகள் உண்டாகும். அந்த மாதிரி கவலைகள் வந்தா நீங்க என்ன செய்யுங்க? கண்ணால கண்ணீர் வடியுங்கள். இது அல்லாஹ்வுடைய ரஹ்மத். இன்னும் சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அல் உயூனு தத்மஅ வல் குலூபு தஹ்சன் வலா நகூலு இல்லா மா யுர்தி ரப்பனா. கண்கள் கண்ணீர் வடிக்கின்றன, உள்ளம் கவலைப்படுகின்றன, உள்ளங்கள் கவலைப்படுகின்றன. எமது இறைவனுக்கு எது திருப்தி தருமோ அதை தவிர வேறு எதையும் நாம் சொல்ல மாட்டோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்படி இந்த அன்புள்ள சகோதரர்களே, ஒரு முஃமினை பொறுத்தவரைக்கும் இந்த உலகத்தில் கவலை ஏற்படக்கூடாது. ஆனால் மனிதன் என்ற அடிப்படையில் மிஞ்சிய ஒரு கவலை அவனுக்கு வரும், மிஞ்சிய ஒரு கவலை வரும். ஆனா உள்வாங்கி கவலை அவனுக்கு வராது. ஒரு நாளும் மிஞ்சிய ஒரு கவலை தான் என்ன செய்யும், அவனுக்கு வரும். அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதா ஃபமன் தபிஅ ஹுதாய ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன்.
அல்லாஹ் தஆலா சொல்ற இம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதா, என்னிடமிருந்து உங்களுக்கு நேர்வழி வரும். யார் ஃபமன் தபிஅ ஹுதாய, எனது நேர்வழியை யார் பின்பற்றுகிறாரோ, ஃபலா ஹௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவர்கள் மீது அச்சமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். அல்லாஹ் ஏன் அப்படி சொல்றான்? அல்லாஹ் அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன் சொல்றாரு? மூமின்களுக்கு இந்த உலகத்தில் உண்மையில் கவலை எதுவும் இல்லை, உண்மையில் எதுவுமே கவலை இல்லை அவர்களுக்கு. ஆனா மனிதன் அடிப்படையில் தற்காலிகமான இந்த உலகத்தில் சின்ன சின்ன கவலைகள் என்ன செய்யும், அவர்களுக்கு ஏற்படும். அந்த கவலையை தான் நம்ம மறுமையில என்ன சொல்லுவோம்? அதாவது அஸ்ஹப அன்னல் ஹசன், எமக்கு கவலையை அகற்றி அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று சொர்க்கத்துக்கு நுழையிற நேரத்தில் நம்ம என்ன செய்வோம், சொல்லுவோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே அன்புள்ள சகோதரர், மீறிய கவலைகள் மனிதன் அடிப்படையில் உருவாகும். ஆனா ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் எந்த கவலையை உள்ளுக்க விட்டு என்ன செய்ய மாட்டான், அழமாட்டான். யாரு கவலைகளை தேவையில்லாம மனதுக்குள் அப்படி முழுசாக உள்வாங்குகிறார்களோ அவர்களுக்கு என்ன நடக்கும் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லைஸ மின்னா மன் தரபல் ஹுதூத மன் தரபல் ஹுதூத வ ஷக்கல் ஜுயூப வ தஆ பிதஅவல் ஜாஹிலியா. எங்களில் உள்ளவர் அல்ல கன்னங்களுக்கு அறைந்து கொண்டு மேல தட்டி சேட்டெல்லாம் பிச்சுக்கல்றாரே, அவர் எங்களை சார்ந்தவர் அல்ல. அன்புள்ள சகோதரர்கள், ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க தெரியுமா? அழுகையில் ஒரு அழகு இருக்க வேண்டும் என்றான். என்ன சொல்றாங்க? அழுகையில் ஒரு அழகு இருக்க வேண்டும் என்றான். ஒரு பெரியவருடைய அழுகை சின்ன புள்ள துடிச்சு நிலத்துல அழுகிற மாதிரி இருக்கக்கூடாது. ஒரு பெரிய மனிதர் அழுகிற நேரத்தில் உள்ளம் என்ன செய்ய, நம்ம உருகணும். ஏண்டா அவருடைய அழுகையில் ஒரு அர்த்தத்தோடு அழ வேண்டும். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லைஸ மின்னா மன் தரபல் ஹுதூத வ ஷக்கல் ஜுயூப வ தஆ பிதஅவல் ஜாஹிலியா. ஜாஹிலி அழைப்புகளை சொல்லிக்கொண்டு இந்த மாதிரி நடந்து கொள்கிறார்களே, சேட்டை பிச்சு கண்டிக்கிறாங்களே, இவர்கள் எமது எம்மை எம்மை சார்ந்தவர் அல்ல. ஆனா இன்றைக்கு எங்களை பேர் இருக்கிறாங்க. கவலை வந்தா செவத்து குற்ற தூக்கி ஏதாவது போட்டு அடிக்கிறது விளங்கிட்டா அப்பதான் அவருடைய கவலை முழுசா என்ன செய்யுது, போகிறது. இது கவலை, இது ஒரு ஈமான் உள்ளவருடைய வேலை கிடையாது. நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நம்ம நடந்து கொள்ள கூடாது என நபி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படி என்றால் அன்புள்ள சகோதரர்களே, ஒரு மூமினை பொறுத்த வரைக்கும் நம்ம இரண்டாவது என்ன புரிந்து கொள்கிறோம்? கவலை என்பது அவனுக்கு ஏற்படக்கூடாது, சரியான பார்வை அடிப்படையில் பார்த்தோம்னா. ஆனால் மனிதன் அடிப்படையில் இறைவன் வைத்திருக்கக்கூடிய உணர்வு என்கின்ற அடிப்படையில் கவலை என்ன செய்யும், ஏற்படும். பெரும் பெரும் நபிமார்களுக்கெல்லாம் என்ன செஞ்சது, ஏற்பட்டதை நம்ம என்ன செய்யணும், பார்க்கிறோம். ஆனால் அந்த கவலை என்ன? அவர் கண்ணீர் விட்டு அழுது குருடராகிற நேரத்தில் பிள்ளைகள் என்ன கேட்டார்கள் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து? அதாவது நீங்கள் இப்படியே இருந்து கொண்டே இருப்பீர்கள், அதாவது நீங்க அதாவது அழிந்து போகின்ற ஒரு நிலைமை ஏற்படுகின்ற வரைக்கும் நீங்க இப்படி இருப்பீங்க. அதுக்கு அவர் என்ன சொன்னார்? இன்னமா அஷ்கு பசி வ ஹுஸ்னி இலல்லாஹ், எனது கவலைகளையும் எனது உள்ள கிடக்கை உள்ள வேதனைகளையும் நான் இறைவனிடத்திலே தான் என்ன செய்கிறேன், முறைப்படுகிறேன் என்று சொன்னார் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இரண்டு விஷயங்கள் நாங்கள் ஆழ் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எப்பொழுதும் தற்காலத்திலே என்ன கவலையோ அந்த கவலைக்கு தான் நாங்கள் முக்கியத்துவம் கொடுப்போம். நேற்றைய கவலைகள் எங்களுக்கு இன்றைய கவலையோட பெருமதியான கவலையாக அன்றைக்கு இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு என்ன செய்ய மாட்டோம், அதை நாங்க விட்டிருப்போம். என்ன காரணம்? எமது அறிவுடைய வளர்ச்சி. எமது அறிவுடைய வளர்ச்சி இது நம்ம கவலைப்பட்டிருக்க கூடாது என்ற முடிவுகளை வளர்த்து கொண்டே வரும். இரண்டாவது என்ன, ஒரு மூமினை பொறுத்தவரைக்கும் இந்த உலகத்திலே எதுவுமே கவலை கிடையாது.
எதுவுமே கவலை கிடையாது. ஏன்? எல்லாமே இந்த உலகத்தில் அழிந்து போகக்கூடிய ஒன்று. அதில் எப்படி ஒரு மனிதன் கவலைப்படுவான்? இதான் ஈமான் உள்ளோடைய பார்வை. அதனாலதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அவர்கள் வலா யஹ்சனூன், அவர்கள் வலாஹும் யஹ்சனூன், கவலைப்பட மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள் குர்ஆன்ல நிறைய இடங்கள்ல சொல்றான். ஆனாலும் மீறி மனிதன் என்ற உணர்வு என்ற அடிப்படையில் கவலைகள் வரும். அந்த கவலைகளின் பொழுது ஒரு முஃமின் நியாயமான அழகான ஒரு முறை என்ன செய்வான்? கையாளுவான். இது இறைவன் ஏற்படுத்திய விதி என்கின்ற அடிப்படையில் அந்த கவலைகளை கையாளுவான் என்ற இரண்டு செய்திகளை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த முறையில் இந்த செய்திகளை புரிந்து வழிநடக்கக்கூடிய மக்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவான்.